கபாவுடைய பொக்கிஷங்களுக்காக வேண்டி ஒரே மன்னருடைய மூன்று பிள்ளைகள் தகப்பனுக்கு பின்னால் எனக்குத்தான் அந்த ஆட்சி வர வேண்டும், என்னுடைய தகப்பனுக்கு எந்த அதிகாரமும் எந்த விதமான பலமும் இருந்ததோ அதே பலம் அவருடைய இறப்புக்கு பின்னால் எனக்குத்தான் வர வேண்டும் என்று ஒரே மன்னருடைய மூன்று பிள்ளைகள் ஆட்சி பீடத்திற்காக வேண்டி தர்க்கம் செய்து சண்டை பிடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் யக்ததிலு இந்த கஞ்சிக்கும் என்று வருகிறது. உங்களுடைய பொக்கிஷங்கள் என்றால் என்ன? இதுக்கு பல விளக்கங்களை எழுதுகிறார். ஒன்று, காபத்துல்லாஹுக்கு கீழால் மிகவும் விலை உயர்ந்த பொக்கிஷங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன, அல்லது புராத் நதி தங்கமாக மாறப்போகின்றன. இது போன்ற இன்னொரு என்ன கஞ்சி என்றால் இன்று நாம் எடுத்துக்கொண்டால் அது எரிபொருள், பெட்ரோலியம், இந்த மாதிரி ஒயில், இதுக்கும் ஒரு பொக்கிஷம் தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பாலைவனமாக இருந்தது, தம்தம் தண்ணீரை தவிர மக்காவிலே எதுவுமே இல்லாமல் இருந்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லுகின்ற பொழுது சில பொழுது சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கலாம். இங்கு என்ன பொக்கிஷம் இருக்கிறது? ஒரு நேரம் சாப்பிட்டால் மறுநேரம் சாப்பாடு இல்லாமல் திண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இரண்டு ஆடைகளை எடுத்து கீழே பக்கத்தை மறைத்து விட்டால் மேல் முதுகை மறைப்பதற்கு ஆடை இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற பொழுது சண்டை பிடிக்கின்ற அளவுக்கு அரேபிய தீபகற்பத்திலே என்ன பொக்கிஷம் கிடைக்கப் போகிறது என்று ஆச்சரியம் அடைந்திருப்பார்கள் அன்று சொல்லுகின்ற பொழுது. ஆனால் இன்று அரேபிய நாடை எடுத்துக்கொண்டால் செல்வத்திற்கும் செழிப்புக்கும் அவர்கள்தான் உதாரணம் காட்டப்படுகிறார்கள். இந்த நிலையில் நீங்கள் மூன்று பேரும் அந்த ஒரு அரசனுடைய பிள்ளைகள் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலேதான் சும்ம தத்லுஉ ராயாத்து சூத் மின் கிபலில் மஷ்ரிக், மஷ்ரிக்கிலிருந்து அந்த கிழக்கு பகுதியிலிருந்து கருப்பு கொடிகளை ஏந்தியவர்களாக ஒரு படை வரும். அவர்கள் உங்களோடு யுத்தம் செய்வார்கள், அவர்கள் உங்களோடு யுத்தம் செய்வார்கள். அதிலேதான் இமாம் மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வந்து மக்காவிலே தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது மக்காம இப்ராஹிமுக்கும் ருக்னுல் யமானிக்கும் இடையிலே அவர்கள் வலம் வருகின்ற பொழுதுதான் அவர்கள் பையத்து செய்யப்படுவார்கள். ஆனால் இங்க ஒரு பிரச்சனை இருக்கிறது. நான் தான் மஹ்தி, நான் தான் மஹ்தி என்று பல நூறு வருஷத்திற்கு முன்னால் எத்தனையோ மாயமான மஹ்திகள் வாழ்ந்து மறைந்து விட்டார். போலியான மஹ்திகள் தோன்றுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக அகீதாவுடைய விடயத்திலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்றும் கூட ஆங்காங்கே சில பகுதிகளிலே வாலிபர்கள் இதோ வந்து விட்டார்களா, இதோ வரப்போகிறார்களா, நாங்களும் போக வேண்டும், நாங்களும் யுத்தம் செய்ய வேண்டும். கிடையாது கண்ணியமான சகோதரர்களே. இன்னும் நடக்கவிருக்கின்ற அடையாளங்களை ஹதீசுகளுடைய ஆராய்ச்சியிலே பார்க்கின்ற பொழுது நீண்ட அடையாளங்கள் இன்னும் இருக்கின்றன. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கே தெரியாது நான் தான் மஹ்தி என்று. அலைஹி ஸலாத்து வஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஸ்லிஹுல்லாஹு ஃபீ லைலத்தின் வாஹித். எப்பொழுது அவர்கள் மஹ்தி என்று பையத்து செய்யப்படவிருக்கிறார்களோ அந்த இரவுதான் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பொறுப்பை எடுப்பதற்கான எல்லா வகையான ஆளுமைகளையும் அந்த இரவிலேதான் அவர்களுக்கு கொடுப்பான் என்றால் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுதே அதிலே ஒன்றை எழுதுகிறார்கள், அவர்களுக்கே தெரியாது நான் தான் மஹ்தி என்று இருக்கின்ற நிலையில் எப்பொழுது பையத்து செய்வார்களோ அந்த இரவிலேதான், ஒரு நாள் இரவிலேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நான் தான் மஹ்தி, அந்த தகுதி எனக்கு இருக்கிறது என்பதை இல்ஹாமியத்தான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்தி அவர்களை அனுப்புவான் என்ற கருத்தை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். எனவே கண்ட கண்டவருடைய வாதாட்டங்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலே எங்களுடைய வாலிபர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதை நாம் இந்த இடத்திலே ஆழமாக மனதிலே பதிவு செய்ய வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். அப்படியே அவர்கள் வந்துவிட்டால் அவர்களோடு பையத்து செய்யுமாறு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைமைத்துவத்தை ஏகமனதாக கொடுக்குமாறு எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த பூமியை நீதத்தாலும் நேர்மையாலும் நிரப்புவார்கள். அவர்களுடைய தலைமையிலே இஸ்லாமிய உலகம் ஒன்று சேரும். அந்த நேரத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை ரிவாயத் செய்கின்ற பொழுது, அதைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கஸ்வத்தி தபூக், தபூக் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் தனிமையாக ஒரு இடத்திலே அமர்ந்திருந்தார்கள். நான் அந்த இடத்திலே போனேன். சொன்னார்கள், 6 விடயங்களை சொல்லுகிறேன், கியாமத்தில் நெருங்கும் பொழுது அது நிச்சயமாக நடக்கும், அதை எண்ணிக்கொள். 6 விடயங்களை எண்ணிக்கொள் என்றார். நான் பட்டியலிடப் போகிறேன், நீ எண்ணிக்கொள், அதை நன்றாக பாடமிட்டுக் கொள். மௌத்தி, முதலாவது என்ன சொன்னார்கள்? எனது மரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்துடைய அடையாளங்களை பட்டியல் போடுகின்ற பொழுது ஆரம்பத்திலே நாம் பார்த்தோம், என்னுடைய மௌத்து, நான் மௌத்தாகிவிட்டேன் என்றால் நினைத்துக்கொள், கியாமத்துடைய நான் நெருங்கிவிட்டது. ஒன்று. இரண்டாவது சொன்னார்கள், சும்ம ஃபத்ஹு பைத்துல் முகத்தஸ், இரண்டாவதாக பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும். அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டது. அது மாற்று மதத்தினர்களுடைய கையிலே இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் பைத்துல் முகத்தஸ் இருக்கவில்லை, அது சமீபத்திலே வெற்றி கொள்ளப்படும் என்றால், சும்ம மூத்தான், ஒரு நோய் வரும். ஆட்டுக்கு நோய் வந்தால் எப்படி மந்தையோடு மலமளமளவென்று செத்து மடிந்து விடுமோ அது மாதிரி ஒரு தொற்று நோய் வரும். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் மேதைகள் தாஊன் அமவாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பலஸ்தீன் ஷாம் பகுதியிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஏற்பட்ட ஒரு நோயாகவும் இது இருக்கலாம். கொத்து கொத்தாக மனிதர்கள் இறந்து போய்விடுவார். சுமார் 25,000 சஹாபாக்கள் மாத்திரம் அந்த நோயிலே இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். அப்படி குறுகிய நேரத்திலே அதிகமான உயிர்களை கொள்ளை கொள்கின்ற ஒரு நோய் வந்து அதிகமான மரணங்கள் ஏற்படும். இதையும் எண்ணிக்கொள். சும்ம இஸ்திஃபாதத்துல் மால் ஹத்தா யுக்தர் ரஜுலு மிஅத்த தீனாரி ஃபயதில்லு சாஹிபா. செல்வம் எந்த அளவுக்கு அதிகரிக்கும் என்றால், யாராவது உங்களிடத்திலே வந்து ஏதாவது யாசகம் தாருங்களேன் என்று கேட்டால் நீங்கள் 100 தீனார்களை கொடுத்தாலும் அது செல்லா காசு இவ்வளவுதானா என்று உங்களை கோபத்தோடு பார்ப்பார்.
பிச்சைக்காரர்களுக்கு கொடுக்கும் பொழுதும் யோசித்து யோசித்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் அதனுடைய ஆரம்ப படிக்கு நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் அது மிகையாகாது. பணம் அந்த அளவுக்கு தலைவிரித்தாடும், அதிகரிக்கும், செல்வம் கொடுக்கும். 100 தீனார் கொடுக்கப்பட்டாலும் அதை குறைவாகவே எண்ணி உங்களை கோபத்தோடு பார்ப்பான் என்ற பொருள்பட ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஒரு நிலை வந்துவிட்டால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், கியாமத்துடைய நாள் நெருங்கிவிட்டது. சும்ம ஃபித்னத்துன் லா யபகா பைத்தும் மினல் அரபி இல்லா தகலத்துஹு. குழப்பம் வரும், ஃபித்னா வரும், சோதனை வரும். எந்த அளவுக்கு என்றால் அரபிகளுடைய எந்த வீட்டையும் விட்டு வைக்காமல் அத்தனை வீடுகளுக்குள்ளேயும் அது புகுந்துவிடும். கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், ஃபித்னா என்கின்ற பொழுது அதை தமிழிலே சோதனை என்று நாம் மொழிபெயர்க்கிறோம். ஒரு பொருள் இருக்கும், அதை நாம் கையாள்வதிலே உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சோதனை என்று அல்லாஹ் சொல்லுகிறார், உங்களுடைய செல்வங்கள் உங்களுக்கு சோதனை என்று அல்லாஹ் சொல்லுவார், அந்த சொல்லுகிறார். எனவே பணம் இருக்கிறதே, அதை நாம் புழங்கும் விதத்திலே அது சோதனையா அல்லது நியமத்தா என்று அதற்கு தீர்ப்பளிக்கப்படும். ஒரு மனிதன் இருக்கின்ற பணத்தை கொடுத்து சதக்கா செய்கிறான், ஜகாத் கொடுக்கிறான், சதகத்தும் ஜாரியா செய்கிறான் என்றால், உதாரணம் ஒரு பள்ளிவாசல் கட்டுகிறானா, சுவர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டுகிறான். சதகத்தும் ஜாரியா செய்து விடுகிறானா, மரணித்த பிறகும் அவருடைய வாசல்கள் மூடப்படாமல் அவன் வந்து கொண்டே போகும். அதை பாவத்தில் செலவழிக்கின்ற பொழுது அது ஃபித்னாவாக மாறுகிறது. இப்பொழுது எங்களுடைய கைகளிலே தவறுகின்ற இந்த கருவிகளை கூட எங்களுக்கு எடுத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு வீட்டையும் விட்டு வைக்காமல் அத்தனை வீடுகளுக்குள்ளாலும் அந்த ஃபித்னா புகுந்துவிடும், அது நுழைந்துவிடும் என்ற கருத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற ஃபித்னாவாகட்டும், இதற்கு பின்னால் வரவிருக்கின்ற ஃபித்னாக்களாகட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த ஒரு நிலைமையும் ஏற்பட்டால் கியாமம் நெருங்கிவிட்டது என்பதற்குரிய அடையாளம் என்று சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சும்ம ஃபித்னத்துன் தகூனு பைனக்கும் வ பைன பனில் அஸ்ஃபர் ஃபயக்திரூன ஃபயஅதூக்கும் தஹ்த 80 ராயா தஹ்த குல்லி ராயத்தின் 12,000. இது மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தோன்றியதற்கு பின்னால் ஏற்பட போகிற நிகழ்வு என்பதாக முஹத்திஸீன்கள் தெளிவு எழுதுகிறார்கள். என்னவென்றால், அவர்கள் தோன்றி எங்கெங்கெல்லாம் அராஜகமும் அநியாயமும் அட்டூழியமும் நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் எதிராக போர் தொடுத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு கூட்டம் உங்களோடு ஒப்பந்தம் செய்திருப்பார்கள். ஹுதினத் என்றால் அரபு அகராதியிலே பார்க்கின்ற பொழுது ஒரு தற்காலிக யுத்த நிறுத்த ஒப்பந்தம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. கிறிஸ்துவர்கள் சிலுவை தன்னுடைய அதை வணக்கமாக எடுத்துக் கொள்பவர்கள் உங்களோடு நாம் யுத்தம் செய்ய மாட்டோம் என்று அந்த சந்தர்ப்பத்திலே உங்களோடு அவர்கள் என்ன செய்வார்கள், உடன்படிக்கை செய்திருப்பார்கள். அதை தற்காலிகமான ஒரு உடன்படிக்கையிலே இருக்கும். நீங்கள் அந்த உடன்படிக்கையை நம்பி மெய்மறந்திருப்பீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இவர்கள் சில உடன்படிக்கையுடைய நிபந்தனைகளின் அடிப்படையில் அவர்கள் இந்த படைக்கு கீழால் தான் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். இந்த நிலையிலே ஒரு மனிதன் என்ன செய்வானாம், ஒரு சிலுவையை கொண்டு வந்து யார் இதை வணங்குகிறாரோ அவர்தான் வெற்றி பெறுவார் என்று சொல்கின்ற நேரத்திலே ஒரு முஸ்லிமுக்கு வருகின்ற ஆத்திரத்திலே அவர் போய் அதை உடைத்து விடுவாராம்.
அந்த நேரத்திலே தான் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேருவார்கள். எல்லோரும் ஒன்று சேருவார்கள். 80 கொடிக்கு கீழால் ஒன்று சேருவார்கள். சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் அல் மல்ஹமா என்று வருகிறது. கியாமத்து நெருங்குகின்ற பொழுது ஏற்படுகின்ற மிக பயங்கரமான ஒரு யுத்தம் நடக்கும் என்று உடன்படிக்கையை மீறுவார்கள், செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறி விடுவார்கள். 80 கொடிக்கு கீழால் அவர்கள் ஒன்று திரளுவார்கள். ஒரு கொடிக்கு கீழால் 12,000 பேர் சேருவார்கள். ஒரு கொடிக்கு கீழால் 12,000 பேர். கழித்து கணக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட 9,60,000 பேர் கொண்ட படையோடு ஷாமிலே இருக்கின்ற அந்த பகுதி மக்களோடு மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையின் கீழால் இருக்கின்ற அந்த படையோடு போர் தொடுக்க திடீரென்று வந்து விடுவார். அந்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடுவார். அதிலே ஷஹீதாக்கப்படக்கூடியவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எண்ணிலடங்காத நன்மைகளையும் அந்தஸ்துகளையும் வைத்திருக்கிறார். அந்த யுத்தத்திலே எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் அவ்வளவு திரண்ட பெரும் படையோடு திடீரென்று வந்து புகுந்து, விடயத்தை நன்றாக கேட்டுக்கொள்ள வேண்டும், பச்சை மரங்களை கூட விட்டு வைக்காமல் வெட்டி சாய்த்து விடுவார். பச்சிளம் குழந்தைகள் என்று பார்க்காமல் குழந்தைகளை கூட கதற கதற கொன்றொழித்து விடுவார். பெண்களை எல்லாம் மானபங்கப்படுத்துவார். வீடுகளை எல்லாம் தரைமட்டமாக்குவார்கள். எல்லாம் ஹதீஸிலே வருகிறது. இந்த நேரத்திலே 4 அரபி கோத்திரங்கள் முருத்தத்தாக மாறிவிடுவார்கள். இனி இந்த மண்ணுக்கு மேலால் ஒரு இஸ்லாமியனாக வாழ்வதில் அர்த்தம் கிடையாது, புத்திசாலித்தனமாக நாம் செயல்படுவோம் என்று நினைத்து 4 அரேபிய கோத்திரங்கள் அப்படியே மலமளவென முருத்தத்துகளாக மாறிவிடுவார்கள். அல்லாஹ் ஒருபொழுதும் அவர்களுடைய தௌபாவை அங்கீகரிக்க மாட்டான் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப பயங்கரமானது. லட்சக்கணக்கான மனிதர்கள் கொலை செய்யப்படுவார். அநியாயம் நடக்கும், ஒரு அட்டூழியம் நடக்கும். அது யாரு யாருக்கு செய்வதாக இருந்தாலும் அநியாயம் அநியாயம் தான், அநீதி அநீதி தான். இறுதியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைக்கு வெற்றியை கொடுப்பார். வெற்றி அடைந்து விடுவார். இந்த வெற்றி கணிப்பிலே இருக்கின்ற ஏனைய பகுதிகள் இந்த கட்டத்திலேதான், இது கடைசி கட்டம். அந்த நேரத்திலே இஸ்தான்புல் இருக்கிறதே துருக்கியுடைய தலைநகர், அது யகூதிகள் நசரானிகளுடைய கையிலே தான் இருக்கும். இதற்கு பிறகுதான் அந்த படையோடு யுத்தம் நடைபெறும். அதிலேயும் இந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படை வெற்றி கொள்ளும் என்று ஹதீஸிலே வருகிறது. என்றால் இப்பொழுது இன்னைக்கு நாளைக்கு இது நடப்பதற்கு சாத்தியமில்லை என்று இந்த ஹதீஸிலிருந்து எங்களுக்கு புரிய வருகிறது. நாம் இந்த உலகத்திலே ஜீவிய காலத்தில் வாழுகின்ற பொழுது நடக்குமா இல்லையா என்பது சந்தேகம். எனவே இந்த விடயங்களை போட்டு அலட்டிக் கொண்டு நாங்களும் போக வேண்டும், நாங்களும் யுத்தம் செய்ய வேண்டும். இல்லை கண்ணியமானவர்களே, யுத்தம் என்றால் என்ன? வீணாக ஒரு மனிதனை கொலை செய்வதோ ஒரு நாட்டை அபகரிப்பதோ அல்ல. எங்கு அநியாயம் நடக்கிறதோ அதை தட்டி கேட்பதற்கு மாத்திரம்தான் யுத்தத்திற்கு இஸ்லாம் அனுமதி அளித்திருக்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி, அநியாயத்திற்கு இந்த உலகத்திலே இடம் கிடையாது. அங்கே இஸ்தான்புல்லை கைப்பற்றிக் கொண்டு அந்த கனிமத்தை பொறுக்கும் பொழுது, ஒரு சத்தம் வரும், இதோ தஜ்ஜால் தோன்றிவிட்டார். அதோடு பெரிய அடையாளங்கள் ஆரம்பிக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது ஷைத்தானுடைய வேலை. அவன் மனிதர்களை பயமுறுத்துவதற்காக வேண்டிய ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பி விடுவான். உண்மையிலே தஜ்ஜால் வந்திருக்க மாட்டான். ஆனால் இஸ்தான்புல் கைப்பற்றப்பட்டு 7 மாதங்களுக்குள்ளால் அவன் வந்து விடுவான் என்றார்.
அவர்கள் திரும்பவும் ஷாமை நோக்கி, புனித பூமியான அந்த பலஸ்தீன், அந்த ஷாம், அந்த சிரியா இருக்கிறதே, இதை நோக்கி வருவார்கள். அந்த 9,60,000 பேர்கள் படை திரட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது முஸ்லிம்கள் சிரியாவிலே இருக்கின்ற டமஸ்கஸ் என்று இப்பொழுது அழைக்கிறோமே, திரிஷ்கி என்று அரபியிலே ஹதீஸிலே வருகிறது, அந்த இடத்திலேதான் அவர்கள் முகாமிட்டிருப்பார்கள் என்பதை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்லியமாக சொல்லி வைத்திருக்கிறார். கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நிர்மூலங்களை எல்லாம் பொறுக்கும் பொழுது கூட அந்த கனிமத்தை பார்த்து எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் இம்மிளவானது சந்தோஷம் வராது. காரணம் என்ன தெரியுமா? இதோ தஜ்ஜால் வந்து விட்டான் என்ற அந்த அசரீரி சத்தம் வந்த உடனே எல்லோரும் திகைத்து நிற்பார்கள். ஓடோடி வருவார்கள் ஷாம் நோக்கு, ஷாம் தேசத்தை நோக்கி. உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய மனைவி மக்களை அவன் வழிகெடுக்கப் போகிறான் என்றெல்லாம் அந்த இப்லீஸ் பரப்பி விடுவான். உடனடியாக ஷாமுக்கு வருவார்கள். ஷாமுக்கு வந்ததற்கு பின்னால் தான் தஜ்ஜால் இந்த உலகத்திலே தோன்றுவான். அவன் தோன்றுவான், எப்படி தோன்றுவான், அவன் இந்த உலகத்திலே எங்கு இருக்கிறான், அவன் எப்படி இருக்கிறான் என்பதெல்லாம் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக துல்லியமாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஈமானை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தருணமாக அந்த தருணம் இருக்கிறது. இந்த உலகத்திலே யாராலும் அவனை எதிர்த்து போரிட முடியாது. அவனை எதிர்த்து போரிடுவதற்கென்றே அல்லாஹ் ஒரு மகானை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவர்கள் எப்படி இறங்குவார்கள், எங்கு இறங்குவார்கள், இறங்கும் பொழுது என்னென்ன நடைபெறும், தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் இன்னும் என்னென்ன அறிகுறிகள் அடையாளங்கள் இந்த உலகத்திலே நடைபெறும் என்பதையெல்லாம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பிரசங்கம் பெரும் அடையாளங்களில் இருந்து ஆரம்பிக்கும். அதிலிருந்து அந்த தொடர்ச்சியாக இந்த உலகம் அழிக்கப்படும் வரைக்கும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டம் கட்டமாக சொல்லித் தந்த விடயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, எங்களுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? சொல்லப்படக்கூடிய அத்தனை விடயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் ஒரு அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது நடக்கும் வரைக்கும் நாம் இருந்தோமா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் ஆரம்பத்தில் ஓதி காண்பித்த அல் குர்ஆன் வசனம் என்ன சொல்கிறது? ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை உள்ளபடி பயந்து தக்வாவை கடைபிடித்து நடந்து கொள்ளுங்கள். இத்துணை அடையாளங்களும் அறிகுறிகளும் வந்து இறுதியிலே என்ன நடக்கப் போகிறது? இந்த உலகம் அழிக்கப்பட போகிறது. அழிப்பதற்கு பின்னால் என்ன? இன்னொரு உலகத்திற்காக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள், அங்கு விசாரிக்கப்படுவீர்கள். நன்மை செய்தவர்களுக்கு அங்கு சுவர்க்கம் இருக்கிறது, பாவம் செய்தவர்களுக்கு நரகம் இருக்கிறது. அந்த நாளைக்காக நீங்கள் எதை தயாரித்து சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு ஆத்மாவும் சிந்தனையை தூண்டுகிறார். எனவே மௌத்துக்கு பின்னால் உள்ள அந்த நாளை மையமாக வைத்து இந்த உலகத்தில் அல்லாஹுவால் அமானிதமாக தரப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹுக்கு பொருத்தமான அமைப்பிலே கழிக்க முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. என்னுடைய பாவங்களை மன்னித் தருவாயா, எங்களை பெற்றோர் பெற்றோர்களுடைய சகல பாவங்களையும் மன்னித் தருவாயா, எங்களுக்கு கல்வி போதித்து நிலைமைக்கு எங்களை உருவாக்கியவருக்கு உஸ்தாத்மார்களுடைய சகல பாவங்களையும் மன்னித் தருவாயா, எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை ஒளிமயமாக்கி வைப்பாயா, கெட்ட பயங்கரமான ஆபத்தான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்து தருவாயா, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாத்து தருவாயா. விசேஷமாக பலஸ்தீனிலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த முஸ்லிம்களுக்குள்ள எல்லா வகையான உதவிகளையும் நீ கொடுத்து தருவாயா. உலகத்தாலும் கைவிடப்பட்ட நிலைமையில் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் இப்பொழுதா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த உயிர் போகப் போகிறது என்று அவர்கள் கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய யார் யாரெல்லாம் குடும்பத்தினர்கள் இறந்து விட்டார்களோ அவர்களை ஷஹீதுகளாக நீ எழுப்பி விடுவாயாக. அந்த ஷஹாதத்துடைய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பாவங்களை மன்னித் தருவாயாக. யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நோய்களை நீ குணமாக்கி வைப்பாயாக யா அல்லாஹ்.
அவர்களுக்கு எல்லா வகையான தேவைகளையும் நீ பூர்த்தி செய்து கொடுத்தருள்வாயாக. உலகத்தில் எங்கெங்கெல்லாம் அநியாயமும் அட்டூழியமும் நடக்கிறதோ அத்தனை அநியாயங்களையும் இல்லாமலாக்கி விடுவாயாக. அந்த அநியாயக்காரர்களுக்கு ஹிதாயத் இருந்தால் கொடுத்து விடு, அல்லது அவர்களை இந்த உலகத்திலிருந்து அழித்து விடுவாயாக. எங்கள் அனைவருடைய கடைசி முடிவுகளையும் நல்ல முடிவாக ஆக்கி அருள்வாயாக. எங்களுடைய நாட்டு நிலைமைகளை நீ சீராக்கி அருள்வாயாக. வறுமை, கஷ்டம், பஞ்சம், பட்டினியை விட்டு இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்தருள்வாயாக. இனங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை தந்தருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து அதே ஈமானோடு கலிமாவோடு இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பாக்கியமான மௌத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. துஆக்களை கபூல் செய்து கொள்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.